வணக்கம். தினமும் இந்த ஹெல்த் வாக்கு இந்த பார்க்கில் வாக்கிங் வரோம், நானும் என் நண்பரும். 2 நாளைக்கு முன்னால் இந்த வாட்டர் டேங்கில் தண்ணி இல்லைன்னு ஒரு பதிவு போட்டோம். அதுக்கப்புறம் வாட்டர் டேங்க் ஒன்றுமே இல்லை, எல்லாம் காலி எடுத்துட்டாங்க. சரி, இந்த பெஞ்சில் இன்றைக்கி ஒரு நாளாக உட்கார்ந்து பார்ப்போன்னு உட்காந்துருக்கேன். நாளைக்கு என்ன நடக்கோ தெரியல. இதான் ஒரு நல்ல திட்டம், நல்லபடியாக செயல்படுத்துகிறோம்.
முதலமைச்சரின் ஹெல்த் வாக் திட்டம் திருநெல்வேலி மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டலம் என்ஜிஓ காலனி பகுதியிலிருந்து ஆரம்பித்து புதிய நகர் தாண்டி அந்த ஜோ ஸ்கூல் தாண்டி அந்த தியாகராஜனருடைய பிரிவு வரைக்கும் சென்றுவிட்டு மீண்டும் இந்த பார்க் வழியாக வருவதாக இந்த 8.25 கிலோமீட்டர் திட்டம் மிக சிறப்பான திட்டம் செயல்படுத்தப்பட்டு அமலில் இருக்கிறது. நாங்கள் கடந்த வாரம் இதே பகுதியில் இருந்த அந்த வாட்டர் டேங்க் வாக்கிங் போகிறவர்கள் தண்ணீர் குடிப்பதற்காக வைத்திருந்த வாட்டர் டேங்கில் மாநகராட்சி அதிகாரிகள் தண்ணீர் நிரப்பாமல் வைத்திருக்கின்ற காட்சியை படம் எடுத்து போட்டோம். ஆனால் இன்று எந்த வாட்டர் டேங்கும் இங்கு இல்லை. தற்பொழுது அந்த வாட்டர் டேங்குடன் போடப்பட்டிருந்த அந்த வாக்கிங் செல்கிறவர்கள் அமர்ந்து ஓய்வெடுக்கக்கூடிய அந்த பெஞ்சு மட்டும் உள்ளது. இந்த பெஞ்சும் எத்தனை நாள் இருக்கும் என்று தெரியவில்லை. மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக இதை கவனித்து மீண்டும் அந்த தண்ணீர் தொட்டியை வைக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.